அவருடைய உழைப்பு இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் மாபெரும் இழப்பு தான். ஏனென்றால் அவருடைய உழைப்பை பார்த்தா நாங்கள்லாம் வந்து ஒரு உத்வேகமும் ஒரு ஊக்கமும் அளித்து இந்த கட்சியில இணைந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக சேவையாற்றி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரை இழந்தது எங்களுக்கு மிக வருத்தமான வருத்தத்துக்குரிய இதுதான்.
சார் எல்ஜி சார், அந்த பக்கம் ரொம்ப மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு, காரை இந்த பக்கம் சிறு குறுக்கு வழியில போயிடலாம் ஈஸியா, அங்கே போனால் நேரம் அங்கேயே போகலாம், மக்களை சந்திச்சுட்டு போகிறது எனக்கு வந்து முக்கியம், எங்கே கூட்டம் இருக்கும் அதான் போகலாம் அப்படின்னாரு. ஒரு பக்கம் ஒரு சிறந்த அரசியல்வாதி, இன்னொரு பக்கம் ஒரு மிக எளிய மனிதர். இன்னைக்கு கேட்டால் யாரெல்லாமோ சார் எங்கள் வீட்டுக்கு வந்துருக்காங்க சார், எங்கள் வீட்டில் நேரில் வந்து பார்த்துருக்கேன் சார், எங்கள் ஃப்ரெண்டோட இப்படிலாம் பேசக்கூடிய அளவுக்கு அரசியல பகையே இல்லாத.
அவர் பல பதவி உயர் பதவி இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் நினைவோட கூப்பிட்டு பேசுவார். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் வாங்க, தாம்பரத்துல தானே வரீங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசுவார். அவர் நல்லா தன்மை கவர்னராக மாறினவர் கூட அந்த ஒரு பதவிக்கான இது இல்லாமல் எல்லாருக்கூடயும் அன்பாக பேசுவார்.
எங்களுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் உரிய ஐயா la ganesan அவர்கள் இன்றைக்கு எங்களோடு இல்லை என்பது நினைக்கிற போது எங்களுக்கு சொல்லனா துயரமாக இருக்கிறது. காரணம், அவர் தமிழ் மீது கொண்டிருந்த அன்பும் சமயத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய அளவற்ற பற்றும் கணக்கில் அடங்காது. தமிழையும் ஆன்மீகத்தையும் பிரிக்கவே முடியாது என்பதிலே ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர் ஐயா la ganesan அவர்கள். தான் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருந்த போதும் சரி, அதற்கு ஒரு சாதாரண தொண்டனாக ஒரு கரசேவகனாக இருந்த போதும் சரி, தன்னுடைய மனோநிலையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் ஒரு தெளிந்த நீரோடை போல, தாமரை இலை தண்ணீர் போல இருந்த ஒரு மிகப்பெரிய வீரத்துறவி ஐயா la ganesan அவர்கள். பொற்றாமரை என்கின்ற ஒரு அமைப்பின் மூலமாக தமிழுக்கு மிக பெரும் தொண்டாற்ற வேண்டும், அதிலே குறிப்பாக ஆன்மீக தமிழுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்பதிலே அவர் மிகவும் குறிப்பாக இருந்தார். அதே போல மண்வாசனை என்கின்ற ஒரு அமைப்பை வைத்துக் கொண்டு தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தமிழோடு இணைத்து பார்க்க வேண்டும் என்கின்ற அவருடைய உயர்ந்த பண்பு, அவர் ஆளுநர் என்கின்ற நிலையிலும் மேலாக நின்று கொண்டு இந்த தமிழகத்தை அவர் ஆற்றிருக்கக்கூடிய தொண்டு என்பது அளவிடற்கரியது. எங்களிடத்திலே எல்லாம் நான் அவருடைய வயதுக்கும் அவருடைய அனுபவத்திற்கும் அருகிலே நிற்கக்கூட தகுதி இல்லாதவன் என்கின்ற பொழுது கூட, ஒரு கவிஞன் என்கின்ற காரணத்தினாலே, பாரதியினுடைய பக்தன் என்கின்ற காரணத்தினாலே அவர் பாரதி மீது அளவு கடந்த பக்தி கொண்டவர். மகாகவி பாரதியினுடைய பாடலை சொல்லுகிற போது அவர் கண்களே தண்ணீர் தானாக ஊற்றெடுக்கும். அப்படி மகாகவியின் மீதும் தேசபக்தர்கள் மீதும் அளவிடற்கரிய பாசத்தையும் பற்றையும் கொண்ட அந்த மகான் வீரத்துறவி இன்று நம்மோடு இல்லை என்று எண்ணுகிற பொழுது உள்ளம் கண்ணீர் சிந்துகிறது. அவர் என்றைக்கும் எங்களோடு வாழ்ந்து பொற்றாமரை என்றைக்கும் பொற்றாமரையாகவே மலர்ந்து செழித்து தமிழகத்தில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை கொடுக்கும். அதுவே அவருக்கு இந்த தமிழகம் செய்யக்கூடிய ஒரு அஞ்சலியாகவும் இருக்கும் என்று நாங்கள் மனமாற நம்புகிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு நீண்ட காலம், அதாவது வந்து இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கட்சியாக இருக்கிற போது அவர் அவருடைய ஆர்எஸ்எஸ் வளர்ப்பாக அவர் வளர்ந்தார். எல்லோருக்கிட்டையும் வந்து அவர் ஏழ்மையாகவும் அதாவது நல்லபடியாக நேர்மையாகவும் தூய்மையாகவும் அன்பாகவும் பழகக்கூடிய ஒரு பெரிய மாமனிதர். அவர் இந்த அவருடைய பதவி பதவி காலம் என்பது ஆர்எஸ்எஸ் வளர்ப்புனால இந்த நாட்டுக்காக, நாட்டு தேச மக்களின் நலனுக்காகவும் தன்னை பிரம்மச்சாரியாக கட்டமைத்து கொண்டு இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் தலைவர்கள் அவரும் ஒருவர். பல தலைவர்கள் வந்து இந்த நாட்டுக்காக வாஜ்பாய் வழியில தன்னை அர்ப்பணிச்சுட்டாங்க, மேரேஜ் இல்லாமல். இவரு அந்த வழியில வந்ததுனால, ஆர்எஸ் வழி வந்ததுனால அவர்னால வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி தாமரை ரத யாத்திரை என்று ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது பட்டி தொட்டி எங்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சியை அப்பயே பரப்பியவர். அவருடைய சிறந்த பணிக்காக அவர் மேன்மேலும் அவர் மேல்மேலும் பதவிகளை தொடர்ந்து பாரதிய ஜனதா மாநில தலைவராக உயர்ந்து அதுக்கப்புறம் பல பல பரிமாணங்களை தாண்டி இன்னைக்கு வந்து கவர்னராக அவர் பரிமாணித்திருக்கிறார். அவருடைய உழைப்பு இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் மாபெரும் இழப்பு தான். ஏனென்றால் அவருடைய உழைப்பை பார்த்தா நாங்கள்லாம் வந்து ஒரு உத்வேகமும் ஒரு ஊக்கமும் அளித்து இந்த கட்சியில இணைந்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காக சேவையாற்றி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரை இழந்தது எங்களுக்கு மிக வருத்தமான வருத்தத்துக்குரிய இதுதான். ஆனால் இந்த தேசத்தை தாமரை ரத யாத்திரை என்று நடக்கும்போது நான் அப்போ வந்து நான் சின்ன பையன், ஒரு ஒரு இருபத்தி ரெண்டு மூணு இருபத்தி நாலு வயசு இருக்கு எனக்கு. அப்போ ஆரணியில் வந்து அரி அதிகமான மழை பெய்து கொண்டு இருந்தது. அப்போதும் அவர் வந்து அந்த தாமரை ரத யாத்திரையில் நின்று அந்த மேடையில பேசிக்கொண்டு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அப்புறம் நாங்கள் ஒரு திமிரியில் ஒரு சின்ன ஒரு மீட்டிங் போடும்போது அவர் சரியான மழை, கரண்ட் வேற கட் ஆயிடுச்சு. அப்போ அந்த விளக்கு வெளிச்சிலே அந்த மெழுகுவர்த்தி வெளிச்சிலே வந்து எங்களுக்கு வந்து உத்வேகத்தை கொடுத்து எங்களை கட்சியில் வளர்த்து விட்டார். அவருடைய இழப்பு எங்களுக்கு மாபெரும் இழப்பு தான். அவருடைய பணி தொடர நாங்கள் அவருக்காக முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்போம். அவருடைய வழித்தோன்றலுக்காக நாங்களும் அதே பாணியை நாங்கள் பின்பற்றி இந்த நாட்டு மக்களுக்காகவும் நாட்டு ஏழை மக்களுக்காகவும் நாங்கள் அருமையாக பாடுபடுவோம் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களையும் இல கணேசனையும் இணைத்தது என்பது ஒரு மிகப்பெரிய இலக்கிய நட்பு. வீடு தேடி வருவார்கள். மிக எளிமையானவர். என்ன தமிழுக்கு செய்யலாம், தமிழை எப்படி வளர்க்கலாம், இளைஞரிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பார். அப்படி தொடங்கியதுதான் பொற்றாமரை என்ற ஒரு இலக்கிய அமைப்பு. அதுல வந்து அந்த நிர்வாக குழுவில நானும் உறுப்பினராக இருந்தேன். பல நேரங்களிலே அதுல வந்து ஒவ்வொரு பகுதி இரண்டு பகுதியாக வைத்து ஒரு பகுதி இளைஞர்களுக்காக கொடுப்போம். ஒரு ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் அதுல வந்து முதல் ஒரு மணி நேரம் இள இளைஞர்களுக்காக கொடுக்கப்படும். அதுக்கப்புறம் பின்னாடி பெரியவர்கள் பேசுவார்கள். இப்படி அது தவிர என்னுடைய இளமை கால அவருடைய நட்பு என்பது மிகுதியாக நினைத்து பார்க்கக்கூடியது. அதாவது வந்து ஒரு ஒரு friend in need friend in deed என்று சொல்வார்கள். தேவைக்கு ஓடி வருவார்கள். ஒரு நிகழ்ச்சி நினைவு இருக்குது. நான் அசோக் நகர்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்தது. என்னுடைய இல்லத்துக்குள்ள வெள்ளம் வந்தது. அவர் முதல்ல கேட்ட கேள்வி, வெள்ளத்தின் நடுவில் உட்காந்துருக்கீங்க, என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நான் வரும்போது ஒரு பெரிய அந்த வாட்டர் பாட்டில், வாட்டர் can ஒன்று அதை எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. ஒரு தனிப்பட்ட நபருக்காக ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து அவர் இத்தனையோ பணிகளுக்கு நடுவே எல்லாரையும் அந்த மாதிரி கவனிப்பார், என்ன மட்டும் இல்லை. அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான ஒரு அரசியல் பண்பு அங்கே வந்தபோது அந்த நிகழ்ச்சி சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல எங்கள் வீட்டு பக்கத்தில் அசோக் நகர்ல தெருவில் வெள்ளம், சில இடத்துல ஈபி போயிடுச்சு. இதுக்கு வேண்டி பெரிய கூட்டம் இருக்கிறது, மக்கள் கூட்டம் நின்று பேர் ரெண்டு தெரு இருக்கு. அப்போ ஒருத்தர் சொன்னார் அவர்கிட்ட, எங்கள் வீட்டில் உட்காந்துருக்கும் போது, சார் எல்ஜி சார், அந்த பக்கம் ரொம்ப மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு, காரை இந்த பக்கம் திரு குறுக்கு வழியில போயிடலாம் ஈஸியாக, அங்கே போனால் நேரம் அங்கேயே போகலாம், மக்களை சந்திச்சுட்டு போகிறது எனக்கு வந்து முக்கியம், எங்கே கூட்டம் இருக்கும் அங்கே போகலாம் அப்படின்னாரு. ஒரு பக்கம் ஒரு சிறந்த அரசியல்வாதி, இன்னொரு பக்கம் ஒரு மிக எளிய மனிதர். இன்னைக்கு கேட்டால் யாரெல்லாமோ சார் எங்கள் வீட்டுக்கு வந்தார் சார், எங்கள் வீட்டில் நேரில் வந்து பார்த்துருக்கேன் சார், எங்கள் ஃப்ரெண்டோட அந்த இப்படிலாம் பேசக்கூடிய அளவுக்கு அரசியல பகையே இல்லாத, யாரோடும் பகை கொள்ளுதல் என்று எப்படி கம்பன் சொன்னானோ அதே போல யாரிடமே பகை இல்லாமல் அன்புக்குரிய மனிதராக வாழ்ந்த ஒரு பெரிய பண்பாளர். இனி அவரை போல் யாரையும் பார்க்க முடியாது, இனி எப்போது காண்போம் என்ற அந்த வருத்தத்தில் தான் நாங்கள் எல்லாம் செல்கிறோம். எங்களுடைய அஞ்சலியை கொடுத்திருக்கிறோம்.
பத்தி நினைவு.
சார் எனக்கு ஒரு முப்பது வருஷமாக தெரியும். நான் பேசிக்காக வந்து நான் இந்து மல்லில் இருக்கிறேன், தாம்பரத்தில் இருந்திருக்கேன். ஸோ தாம்பரத்தில் அன்றைக்கே வந்து மீட்டிங் நடத்தும் போதெல்லாம் வருவார், ரொம்ப கைண்டாக பேசுவார். அவர் பல பதவி உயர் பதவி இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் நினைவோட கூப்பிட்டு பேசுவார். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் வாங்க, தாம்பரத்துல தானே வரீங்க அப்படின்னு கூப்பிட்டு பேசுவார். அவர் நல்லா தன்மை கவர்னராக மாறினவர் கூட அந்த ஒரு பதவிக்கான இது இல்லாமல் எல்லாருக்கூடயும் அன்பாக பேசுவார்.
ம்.
கட்சிக்காரங்கிட்ட நல்லா பழகுவார். எப்போன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கலாம். அவர் தான் எங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தார்.
ஆ.
ஸோ அவரை பார்த்து நாங்களாம் திருமணம் செய்துக்காமல் தேசத்துக்காக ஆன்மீகத்துக்காக பாடுபடுறோம்னு சொன்னார். ஸோ அது என் மைண்டில் அப்போது எனக்கு ஸ்ட்ரைக் ஆனதுனால நானும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிறேன். சாரை பற்றி ஒன்றும் சிறப்பாக சொல்லணும்னா, அவர் வந்துட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னெல்லாம் பைடாக் வந்து தாம்பரத்தில் நடக்கும்போது டி நகர்லேருந்து தாம்பரத்துக்கு சைக்கிள்லேயே வருவார்.
ஆ.
வந்து சர்வசாதாரணமாக எல்லாருக்கிட்டையும் வந்து பேசிட்டு நல்ல தேசத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி எழுச்சி உரை கொடுப்பார். அந்த காலத்துலேயே அவர் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அவரை தொடர்ந்து நாங்களாம் இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக நிறைய பேருக்கு ஏழைங்களுக்கு படிப்பு உதவியெல்லாம் அவர் தான் செய்ய சொன்னார் எங்களுக்கு.
ம்.
அதெல்லாம் இப்போ என்னுடைய நண்பர் மூலிமா நாங்களாம் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் என்பதை தெரிஞ்சு இந்த நேரத்தில் தெரிஞ்சு அவருடைய இழப்பு எங்களுக்கு ஒரு பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாக இருக்குது என்பதை நாங்கள் கருத்து.
ம். ம். ம்.
ஒரு அருமையான ஒரு நல்ல தலைவர் தான் அவர். நிர்வாகத்திறன்னா அந்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சி அதிகப்படியான இந்த தமிழ்நாட்டில் வந்து வளராத காரணத்தினால அவங்க நாங்கள் அடுத்தவர்களுடைய ஒரு கட்சியை நாடி நாங்கள் கூட்டு வைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டது.
ம்.
அந்த நிலைமையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி இன்று பெரிய லெவலில் கொண்டு வந்திருக்கிறோம் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த அவருடைய உழைப்பு தலைமைத்துவமானது எல்லோரும் அரவணைக்கக்கூடிய ஏழைகளையும் சாதாரண தொண்டனையும் கூப்பிட்டு அவருடைய பேர் வைத்து கூப்பிடக்கூடிய அளவுக்கு அவர் இருப்பார். இப்ப தனஞ்சயன், நான் என்னை பார்த்தா நான் தனஞ்சயன் எங்க எப்படி இருக்கீங்க அப்படின்ற கூப்பிடக்கூடிய அளவில் அவர் வந்து அவருடைய தலைமைத்துவம் அருமையாக இருந்தது.
ம். ம்.
இரண்டு முறை வந்து அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கிறார். அவருடைய ஆற்றல் அருமை அவருடைய தலைமைத்துவ பண்பினால் இரண்டாவது முறை அவர் மா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நீடித்து அவர் வந்து இந்த கட்சிக்காக நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிப்பு உடன் செயல்பட்டிருக்கிறார். அவருடைய பெரிய பங்களிப்பு தான் அவருடைய பெரிய உச்சத்தில் அவருடைய யாருமே எதிர்பார்க்காம அவருடைய கவர்னர் என்ற மாநில கவர்னர் என்று இரண்டு முறை வந்து ஒரு ராஜ்யசபா ஒரு முறை இருந்திருக்கிறார், ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்கிறார். இரண்டு முறை வந்து அவர் கவர்னராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதுவும் நம்மளுடைய தமிழ்நாட்டிலுடைய எம்பிக்கள் இல்லாமல் மகாராஷ்டிராவில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாபெரும் தலைவர்கள் அவரும் ஒருவர்.
அப்போ எயிட்டி சிக்ஸ்லேருந்தே பழக்கம். ரொம்ப ரொம்ப தன்மையான பல பல சமயங்களில் அவரோட பழக வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸ்பெசிஃபிக்காக வந்து நிர்வாகத்திறமை அதெல்லாம் அது அது கட்சி சார்ந்தது, கவர்மெண்டெல்லாம் சார்ந்தது. நம்ம பர்சனலாக ரொம்ப தன்மையானவர், அன்பாக பழகக்கூடியவர், ஜாலியாக நம்ம டேக் you along with அது மாதிரி ஜாலியாக பேசுவார்.
ம்.
நல்லா பாடக்கூடியவர், ரொம்ப அருமையாக பாடுவார்.
ம்.
நிறைய வாட்டி அது மாதிரி அவர் பாட நானும் அவருமே வந்து கேட்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய கிடைச்சிருக்கு.
ம். சார் ரொம்ப எளிமையானவரும் கூட அப்படின்னு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப make you so easy அந்த மாதிரி அவரோட பழக்கம்.
okay. எந்த உயரத்துக்கு போனாலும்.
ஆமாம், யாராக இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனால் அவரோட மலைக்கு போகிற வாய்ப்பு கிடைச்சி, சபரிமலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது.
ஓகே. ஆ.
இது ஒரு சந்தோஷமான மகிழ்வான தருணம். குறிப்பிட்ட சம்பவம்னா ஒரு நிகழ்ச்சி போனோம்னா நானும் அவருமே வந்து ஒன்றாக தங்கின ஒரு அறையில் தங்கிக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
அது பல வருடங்கள், இருபது முப்பது வருஷம் முன்னாடி ஒரு நிச்சய நிச்சயதார்த்தம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவங்க நிச்சயதார்த்தம் அப்போ போயிருந்த போது எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல போனால் நான் அவர்கிட்ட வந்து கற்றுனது சாப்பாடு சாப்பிட்றது.
ம்.
நானும் ஒரு பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கூடிய சாப்பிட்ற வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சாப்பிடுவோம்.
ம்.
கருவேப்பிலை இருந்தால் கூட அவர் சாப்பிட்டான்னா அது இலையில ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரியான அவர் அதுலேருந்து தான் நான் கற்றுன அந்த பழக்கத்தை.
ஆ.
அப்போ கூட ஒரு வாட்டி கேட்டோம், எப்படின்னா அந்த என்ன என்ன டெக்னிக் அப்படின்னா அவர் சொல்லி கேட்டதான் ஞாபகம். அந்த சாதம் போடும்போதே அதை கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கிறது. அப்போ என்ன இருக்குன்னா இங்கே காய்கறிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அப்போ கம்ப்ளீட்டாக சாப்பிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கடுத்தது என்னி வரைக்குமே ஈவன் நேற்றுக்கு கூட ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது கடைசியாக சாப்பிட்றது ஒன்றுமே வைக்காது. அதனால் எப்பொழுது சாப்பிட்டாலுமே அவர் ஞாபகம் மறக்கவே முடியாது.
ம்.
இன்னும் பல பேர் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். அன்னதானத்தை சாப்பிட்டு எவ்வளோ பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் இருக்கலாம் இல்லையா?
ம்.
That's what I could say.
Protocol தான் மெயினை தவிர அவங்க எல்லாருக்குமே நம்ம சொந்தம் எல்லாமே மேலே போகணும், எல்லாமே ப்ரோட்டோகால் தான் தடுக்கும். அவங்க எப்பவுமே எளிமையாக இருக்கணும். நிறைய பேர் நம்ம வந்து பார்க்கணும், நாம ஃப்ரீயாக போய் பார்க்கணும். ஆனால் ப்ரோட்டோகால் இருக்குது, சில பேச்சு இருக்குது. அதனால தான் வந்து மற்றவங்களாம் பார்த்து பாதுகாப்பு தவிர அவங்களால் எதிர்பார்க்க மாட்டாங்க. எளிமையாக வந்து எல்லாருக்கும் ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அதே போல.